கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, உங்களை புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்கும்படி செய்வேன். அதாவது உபாகமம் 27:19 சொன்னார், நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கல. இந்த உலகத்தில் கர்த்தர் எத்தனையோ ஜாதிகளை வைத்திருக்கிறார். ஆனால் ஆண்டவர் முதல்ல உருவாக்குனது ஆதாமும் ஏவாளும் மட்டும், ஜாதியெல்லாம் பார்க்கல. சரி, இன்னைக்கு இந்த வார்த்தையை விட்டுருவோம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வார்த்தையில் என்ன சொல்லியிருக்கு, இந்த உலகத்தில் உண்டு பண்ண எல்லாரிலும் உங்களை புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்க பண்ணுவார். பாஸ்டர், நாங்களே கஷ்டப்படுறோம். யோசேப்பு எப்படி சிறைச்சாலையில் இருந்தானே, ஒரு நாள் அவனுக்கு நாள் வந்தபோது கர்த்தர் அவனில் கிரியை செய்தார். அவன்தான் பிக்கஸ்ட் மேனாய் கர்த்தர் பாப்புலர் ஃபிகராக கொண்டு வரார். சிறைச்சாலை சபரம் பண்ணி புதிய ட்ரெஸ் கொடுத்து கொண்டு வந்து பட்டு வஸ்திரம் கொடுத்து அவனை மொத்த ராஜ்யத்துக்கும் அதிபதியாய் வைத்தார். உங்களை அப்படி இதுவரை பிரச்சனை இருந்திருக்கலாம், மாற்றுவார். தானியேல் 3:17 பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். நீங்க உண்மையாகவே நம்முடைய ஆண்டவரை பற்றுகிற பயத்துல உறுதியா இருந்தால், எப்படி சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ ஒவ்வொரு மாகாணங்கள் அதிபதியா இருந்தான், அதே போல உங்க பிள்ளைகள் மாகாணங்கள் அதிபதியா இருப்பாங்க. தானியேல் சிங்கக்கபியில கொண்டு போய் வெளியே கொண்டு வந்தார். விளைவு என்ன? மொத்த ராஜ்யத்துக்கும் அதிபதியா இருந்தான். நான் சொல்றேன், சோதனைகள் சிங்கங்களைப் போல உறவுகள் பக்கத்தில் இருக்க அடிச்சு கொதற மாதிரி இதுவரை இருந்திருக்கும். ஆனா இப்ப மாறுகிறது. உங்க வார்த்தை புலப்படும், உங்களை கர்த்தர் உயர்த்துகிறார். உங்க புருஷன் சில சமயங்களில் புருஷன் மனைவிக்குள்ள பிரச்சனை இல்லை, சிங்கத்தை விட கடுமையா இருப்பாங்க. அதனால பாதிக்கப்படுவது பெற்றோர். சபையில பார்த்தா விசுவாசிகள் ஒன்னஸ் இல்லாம இருக்கும். நான் சொல்றேன், இது எல்லாமே இப்ப மாறுகிறது. ஏன்னா பேதுரு சிறைச்சாலையில இன்னைக்கு அவனை கொல்லதுக்கு நாள் குறித்தாச்சு. நாள் குறித்தது மாற்றப்பட்டு தூதனை கொண்டு வந்தார். தூதன் கொண்டு வந்துட்டார் பாருங்க. அந்நாள் முதல் பேதுருடைய வார்த்தை எவ்வளவு வெளியேறப்பட்டது. நீங்க அப்படி இருப்பீங்க. புகழ்ச்சியும் கீர்த்தியும் உங்களுக்கு அப்படி உண்டா. எங்கள் நல்ல தகப்பனே, நிறைய எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன்ப்பா. இந்த வார்த்தையை போல ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்கிற பிள்ளைகளுடைய காரியங்களை வாய்க்க பண்ணி, அவங்க பிரயாசத்தை வாய்க்க பண்ணி, கையிட்டு சேர்றதை வாய்க்க பண்ணி, கீர்த்தியும் புகழ்ச்சியும் மகிமையுமாய் அவங்க சொந்த ஜாதிகளுக்கு முன்பாக, ஜனங்களுக்கு முன்பாக, வெறுக்கிறவர்களுக்கு முன்பாக ஆண்டவரே தலை நிமிர்ந்து நிற்க பண்ணவே நல்ல பிதாவே, ஆமென்.